ஏய் பார்த்தோன்னு என்ன ஏறு ஏறி அப்படியே போயிடணும்.
எங்கிட்டு வருதுன்னு தெரியல. போயிடுச்சு, எங்கிட்டு போச்சு? பொறு பொறு, எங்கிட்டு போகுதுன்னு தெரியல சோலை.
இந்த சந்தைக்குள்ள போயிடுச்சு. குட்டியா போகுதுன்னு சந்தோஷப்பட்டேங்க. ஐயா பாதையிலே போகுது. யோ
அடிச்சாச்சும் அப்படி கோயிலுக்கு போவார்.
ஆஹா, அடிக்கூடாது சோலை.
சாமி என்ன சாமி இப்படி கண்ணை வாக்க பார்க்குறீங்க?
சாமி சாமியே சிவா, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய.
எனக்குள்ளே இறங்கும் போதே பார்த்தேன், ஏறும் போதே ஏறுது.
இந்தா
போயே போயிடுச்சு.
தெரியுதான் பாரு.
ஓம்ஷம் மாமா
தெரியுதா மாப்பிள்ள?
ஃபோனில் தெரில.
சரி வா.
வாங்க போகலாம்.
ஃபோனை போட்டு விடு போ.
போயிடுச்சா?
போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு.
எவ்வளோ அழகாக ஏறுதுல, ரொம்ப சின்னதாக இருக்குது. என்னப்பா மாமா அது?
தெரியல மாப்பிள்ள.
எப்படி பார்த்தீங்க?
எப்படி அப்படிலாம் நீங்கள் மட்டும்
அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
சும்மாவா?
பாறையில் தான் ஏறுது. ஓ கீழே இறங்குது. ஓ பாபா இந்த பக்கம் தான் வருது. சொல்லுங்க சொல்லுங்க,
போயிரும் போயிரும் போயிரும்
பொறுங்க பொறுங்க போட்டோம்.
எங்கிட்டான் போகுது?
மேலே ஏறிட்டான் நான்.
இல்லை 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 இல்லை,
இது என்ன பாமாமா தெரில, குட்டிக்கு தெரியாது. மாமா சொன்ன சித்தர், ஃபஸ்ட்டு சித்தர்.
சித்தர்கள் தான் அதெல்லாம்.
ஆனால் குட்டி எவ்வளோ நீளம் இருக்குல்ல மாமா.
தெரியுதா இல்லையா?
இந்த போகுது குச்சியில் ஏறி.